எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். நம்ம போடுற டெய்லியும் போடுற செருப்பில் உள்ள ஒரு சில சூட்சமங்களாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சில ரகசியங்களாக தெரிஞ்சுக்கோங்கம்மா. செருப்பால் நம்மளுக்கு இவ்வளவு யோகம் உண்டாகும். நம்ம ஆனால் இந்த மாதிரி தவறுகள் செய்கிறதால அந்த யோகம்லாம் நம்மளை விட்டு போகுது. முக்கியமாக தீராத வறுமையும் தீராத சாபமும் பாவம் நம்மளுக்கு வந்து சேரும். அப்போ சிறப்பு செருப்பை பற்றின ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செருப்பை வீட்டில் எந்த திசையில் வைக்கணும், எப்படி வைக்கணும், எப்படி வச்சா வறுமையெல்லாம் நீங்கும், எப்படி வச்சா வீட்டுக்கு நல்லது கிடையாது. அதாவது நம்ம வீட்டை வந்து கட்டுவோம் இல்லைங்களா, நுழைவாயில் இந்த சைடு தான் இருக்கணும், கிச்சன் இங்கே தான் இருக்கணும். அது மாதிரி வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற ஒரு சில பொருட்கள் தொடப்போனால் அங்கே தான் இருக்கணும், முறம் தான் அங்கே தான் இருக்கணும். மாதிரி காலணிகளும் அங்கே தான் இருக்கணும். நுழைவாயிலுக்கு அருகில் தெற்கு அல்லது தென்மேற்கு திசையில தான் செருப்பை எப்பவுமே நம்ம வந்து வைக்கிறோம் இல்லைங்களா. இந்த திசையில வச்சிங்க அப்படின்றப்போ வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளே வராமல், துர்சக்திகள்லாம் வீட்டுக்குள்ளே வராமல் எப்பயும் நல்லது மட்டுமே நடக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எப்போவுமே செருப்பை கழட்டி விடுறீங்கன்றப்ப உங்களுடைய கா நிலைவாசல், வீடு நிலைவாசல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேராக பார்த்த மாதிரி கழட்டி விடவே கூடாது. அது பக்கவாட்டிலையும் கழட்டி விடவே கூடாது. நிலைவாசலுக்கும் செருப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு மூலையில் தான் வச்சிருக்கணும், சரிங்களா. மூணாவது, நீங்கள் காலணிகளை கழட்டி விடுறீங்க அப்படின்றப்போ அந்த காலணி ரொம்ப க்ளீனாக இருக்கணும், அழுக்கு எதாவது இல்லாமல் இருக்கணும். எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரீங்கன்றப்போ உடனே நீங்கள் கால் கழுவி அந்த காலணியும் கழுவி வச்சிடணும். நீங்கள் எங்கேயாச்சும் போய் சுற்றிட்டு வரீங்கன்றப்போ உங்கள் கூட ஏதாச்சும் வருதுன்றப்போ அதை அப்படியே நீங்கள் கழட்டி வச்சுட்டீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களும் அதிகரிக்க ஆரம்பிக்குமா. மூணாவது, நீங்கள் செருப்பை வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ரேக்கு, ஷெல்ஃப் அது மாதிரி பயன்படுத்தணும். தரையில் நேரடியாக வைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாரும் பண்ணுற நிறைய தவறு இதுதான். இதனால் தீராத வறுமையும் தரித்திரமும் உண்டாகுமா, தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி செருப்பை வந்து நீங்கள் வந்து ரொம்ப தேஞ்சு போகிற அளவு பயன்படுத்தக்கூடாதுமா. ரொம்ப தேஞ்சு போகிற அளவு பயன்படுத்துனீங்க அப்படின்றப்போ வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். அது தேய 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 வீட்டில் கஷ்டம் மேலே கஷ்டம் அதிகரிச்சுக்கிட்டே போவோமா. அது மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி செருப்பில் வந்து அழுக்கு, தூசி அது மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அது எதிர்மறை ஆற்றலாக உண்டு பண்ணும். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோன்றப்போ அதில் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் காலில் போடுறதுல இருக்கக்கூடாது, சரிங்களா. அதே மாதிரி இப்போது எல்லா பொருளுக்கும் முன்னுரிமை கொடுக்குற மாதிரி தினமுமே நீங்கள் செருப்பு போடுறீங்க இல்லையா, அது வசதியாக தினசரி பயன்பாட்டிற்கு ஏற்றதாக இருக்கிற மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு போட்டுக்கணும். நிறைய பேர் இஷ்டத்துக்கு செருப்பு வந்து கழட்டி விடுவாங்க. அது மாதிரி பண்ணவே கூடாது. காலணிகளை இஷ்டத்துக்கு ஒன்று மேலே ஒன்று கீழே அது மாதிரி கழட்டி விட்டீங்க அப்படின்றப்போ வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கும், வீட்டில் எதிர் வறுமை உண்டாகும். முக்கியமாக அடுத்தடுத்து உங்களுக்கு பிரச்சனை வரும். வீட்டில் மட்டும் கிடையாது, நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறீங்க, அது மாதிரி இடத்துல கூட செருப்பு வந்து ப்ராப்பராக தாங்க வைக்கணும். நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்றப்ப காலில் போடுற செருப்பு தானே அப்படின்னு இருக்கும். அது எப்படி போட்டால் என்ன நடக்கும்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. நம்முடைய கையில் எப்படி ரேகைகள் இருக்குதோ அதே போல் தான் காலில் ரேகைகள் நிறைய இருக்குதுமா. நம்முடைய தலையெழுத்து நிர்வகிக்கக்கூடியது ரேகைகள் மட்டுமல்ல, நம்முடைய கால் ரேகையும் தான், கை மட்டும் கிடையாது. நம்முடைய உடம்புக்குள்ள கெட்ட சக்தி ஊடுருவணுன்றப்போ முக்கியமாக சனி பகவான் நம்மளை ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்றப்ப கால் வழியாக தான் கால் சனி பிடிச்சாருன்றப்போ அது நிறையவே நிறையாது, ரொம்ப நாள் நம்மளை அதை வாட்டி வதஞ்சிட்டே இருக்கும்.
வருட கணக்கிலமா பயன்படுத்தி தேஞ்சு போன செருப்பை மாற்றாம அப்படியே போட்டுட்டே இருக்கீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறு. ரொம்பவும் தேய்ந்து போன செருப்பை போடுறவங்க தரித்திரத்தில் பிடியில் சிக்கிப்பீங்க. புது ஒரு செருப்பை வாங்கி ஒரு சில நாட்களில் அல்லது ஒரு சில மாதங்களில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அருந்து போனால் கூட அதை தச்சு போட்டுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் புதிய செருப்பை வாங்க முடியாத சூழ்நிலையில் வர அவசரத்துக்கு ஒரே ஒரு முறை தான் செருப்பை வந்து தச்சு போடணும். அடிக்கடிக்கு கிழிஞ்சு போச்சுன்றப்ப அது தச்சு தச்சு போடக்கூடாது. அது மாதிரி போடுறீங்கன்றப்ப சிக்கனம் கிடையாது. வீட்டில் வந்து தரித்திரம் ஏற்படும், கருமித்தனம் ரொம்ப ரொம்ப தவறுமா. இப்படிப்பட்ட செய்கிறீங்க அப்படின்றப்போ நிறைய நிறைய வறுமைகள், கஷ்டங்கள், பணம் உங்ககிட்ட சேரவே சேராது. அடிக்கடி தச்சு போட்டிங்க அப்படின்றப்போ ஒரு முறை தச்சு போடலாம், சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு செருப்பு நீங்கள் கண்டிப்பாக மாற்றணும். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் செருப்பை எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் நீங்கள் கொடுக்கவே கூடாது. கிழிந்த செருப்பை போட்டுக்கிட்டு நீங்கள் தூரமாக எங்கேயும் போகக்கூடாது. கிழிந்த செருப்பை போட்டுக்கிட்டு, தச்ச செருப்பை போட்டுக்கிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரவே கூடாது. முக்கியமாக புதிய செருப்பை வாங்கி அப்புறம் கிழிந்த செருப்பை போட்டு செருப்பை வீட்டில் வச்சுருக்கவும் கூடாது, தரித்திரம் ஒட்டிக்கும். இப்போது நீங்கள் செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. தொலைந்து போன செருப்புன்னு போனால் நம்மளுடைய கருமாலாம் குறையும் இல்லைங்களா? அதனால் செருப்பு ஒன்று தொலைஞ்சு போச்சு அப்படின்றப்ப வருத்தப்பட வேணாம். ரொம்ப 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 நல்லது. இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, ஒரு திருமணத்துக்கு போகிறீங்க, அங்கே ஏதோ செருப்பு தொலைஞ்சு போச்சு அப்படின்றப்போ உங்களுடைய தீராத கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சு, உங்களுக்கு இனிமேல் நல்ல காலம் பிறக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்களே. உங்கள் புது செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா எக்காரணத்தை கொண்டு நீங்கள் புலம்பாதீங்க. போய் அதை போய் அவங்க இன்னொருத்தர் காலில் போட்டுட்டாங்கன்றப்போ அது டக்கு டக்குன்னு போய் வாங்கிட்டுலாம் வராதிங்க. அவங்க போட்டுக்கிட்டோம். செருப்பு நீங்கள் எப்பவுமே எக்காரணத்தை கொண்டும் மாற்றி மாற்றிலாம் போடவும் கூடாது. அது ரொம்ப தவறான விஷயமா. அது மாதிரி போகிறதால அவங்களுடைய தரத்தை நம்ம ஒட்டிக்குன்னு சொல்லுவாங்க. செருப்பு எப்பவுமே ப்ராப்பராக இருக்கணும். ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கணும். செருப்பை மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் சுத்தமாக செருப்பை வந்து கழுவி காய வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கணும். செருப்பு எப்படி குப்பை தொட்டில் இந்த இடத்துல இருக்கணும், முறம் இந்த இடத்துல இருக்கணும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் செருப்புக்கும் ஒரு சாஸ்திரம் குறிப்புகள் அதிகமாக இருக்குமா. இந்த பதிவு பிடிச்சிரு. அதே மாதிரி கிழிஞ்சு போன செருப்பு, உடஞ்சி நிறைய பாழா போன செருப்புலாம் வீட்டில் வச்சிருக்கவே கூடாதுமா. அதெல்லாம் வீட்டில் இருந்து தரித்திரம் தான் அதிகமாகும். இந்த பதிவு பிடிச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.